பாலை கொதிக்கிற பால் எடுத்து தலையில எடுத்து ஊற்றிட்டாமான்னு என் புள்ள துடிக்க அப்படியா இருந்தான் சார். நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியல சார் என் பிள்ளைய. உடனே அந்த பாட்டில் எடுத்து அடிச்சாம்மா, காதுல இருந்து ரத்தம் ஊத்துனுச்சு. இங்கே கடையில் நின்று இருக்கான் சார், என்ன தெரிஞ்சிச்சுன்னே தெரில. எம்மா சிகரெட்டு கேட்டாம்மா, நான் கொடுக்கலம்மா, கடையில் வாங்கிக்க, அந்த பையன்கிட்ட வாங்கிக்கன்னா சொல்லிட்டு நான் நவந்துட்டேம்மா. உடனே அந்த பாட்டில் எடுத்து அடிச்சாம்மா, காதுல இருந்து ரத்தம் ஊத்துனுச்சு. இன்னொருத்தன் சட்டையை பிடிச்சான், பாலை கொதிக்கிற பால் எடுத்து தலையில எடுத்து ஊற்றிட்டாமான்னு என் புள்ள துடிக்க அப்படியா இருந்தான் சார். துடிக்க துடிக்க அப்படியா இருந்தான் சார். நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியல சார் என் பிள்ளைய. என் புள்ள கிடக்கிற கோலத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சார்.
அவனை பிடிச்சிட்டாங்களா?
பிடிக்கல சார் இன்னும். அதுதான் சார் வந்து அவங்க அம்மாட்டே சொல்லிட்டு அழுதுட்டு நிற்கிறேன்.
எங்க இருக்கிறவங்க? உங்களுக்கு யாரா?
தெரியாது சார். அப்போ அவங்க சொல்ல விட்டு தான் சார் எனக்கே தெரியும். எனக்கு அவ்வளோலாம் டீட்டெயில் தெரியாது சார். நான் இங்கே தான் நின்றுட்டேன், எனக்கு தெரியாது சார். எங்கள் வீடு இந்த அதுதான் சார்.
அவரு கை வேற உடஞ்சி, கை வேற பார்த்தா ஒடிஞ்சு கட்டு போட்டு இருந்தார்.
கை வேற உடஞ்சி போய் கிடந்தாங்க. என்ன ஒன்றுமே சொல்லலைன்னாங்க எல்லாரும் சொல்கிறாங்க. வேணாலும் கேட்டு பாருங்க. பை பை வந்து எங்கள் கடையில் சுரேசன் இல்லாமல் நிற்கிறேன்.
347
பிள்ளைங்களை வச்சு நான் யாரையும் நான் விட்டுட்டு போயிட மாட்டேன்.
369 9 9.